இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தாய் திரு அவையானது தூய கார்மேல் மாதா அவருடைய விழாவை கொண்டாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கார்மேல் மாதா அல்லது உத்தரிய மாதா என்று நாம் எல்லாராலும் அழைக்கப்படக்கூடிய இந்த தாயின் விழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் யார் யாரெல்லாம் அந்த அன்னையினுடைய நாமத்தை தாங்கியிருக்கிறீர்களோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்கிறேன். இந்த கார்மேல் மாதா அல்லது அன்னையினுடைய இந்த விழாவினுடைய வரலாற்று பின்னணி என்ன என்று நாம் சிந்திக்கிற வேளையிலே, பாலஸ்தீன நாட்டின் மேற்கு தொடர்ச்சி, அதைத் தொடர்ந்து மத்திய தரைக்கடலுக்கு அருகில் இருப்பது தான் இந்த கார்மேல் மலை. இஸ்ராயலை ஆண்ட ஆகாப் என்ற அந்த அரசன் பாகால் என்ற அந்த போலி தெய்வத்தில் அதிகமாக மூழ்கி போயிருந்தான். அரசன் எவ்வழியோ அவ்வழியே அந்த நாட்டு மக்கள் என்ற விதத்தில் இந்த அரசன் போலி தெய்வமாகிய அந்த பாகாலை வழிபடுகிற போது ஏறக்குறைய 450 போலி இறைவாக்கினர்கள் எல்லாம் உருவாக்கி மக்களை குழப்பி கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. அப்போதுதான் இறைவாக்கினர் எலியா தன்னம் தனியாக யாவே இறைவன் உண்மை இறைவன் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்களுக்குள்ளாக அந்த போட்டியை வைத்ததெல்லாம் நாம் பழைய ஏற்பாட்டை வாசிக்கிற போது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். மிக சுருக்கமாக சொல்லுகிற பொழுது அந்த 450 இறைவாக்கினர்கள், போலி இறைவாக்கினர்கள் அந்த மாட்டை வெட்டி அவருடைய இறைவன் வந்து அதை எடுத்துக்கொள்ள காலை முதல் மதியம் பிற்பகல் வரை அவர்கள் ஆடி பாடியும் கூட ஒன்றும் நடைபெறாத ஒரு சூழ்நிலையிலே எலியா மட்டும் தனிமையாக ஆண்டவருக்கு அந்த காணிக்கையை ஒப்பு கொடுக்கிற பொழுது விண்ணிலிருந்து யாவே இறைவன் அதை நெருப்பு வழியாக எடுத்துக்கொள்கிற போது அங்கே யாவே இறைவன் தான் உண்மை இறைவன் என்று உறுதி செய்யப்படுகிறது. எனவே மக்கள் எல்லாருமே வணங்கி தடனிட்டு யாவே இறைவனை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்பொழுது இந்த போலி இறைவாக்கினர்கள் 450 பேரை தன்னம் தனியாக கொன்று குவிக்கிறார். அந்த நிலத்திலே உண்மை இறைவனை நிலைநாட்டுகிற ஒரு மேன்மையான ஒரு இறைவாக்கினராக அவர் இருந்தார் என்பதை நாம் பழைய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த கார்மேல் மலையில் வாழ்ந்த அந்த இறைவாக்கினருடைய தொண்டர்களாக வந்தவர்களை தான் எதிர்காலத்திலே கார்மலைட்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். வரலாற்று பின்னணியை எடுத்து பார்க்கிற பொழுது முகமதியர்களுடைய படையெடுப்பு அங்கே நடக்கிறது. அப்போது அங்கிருந்த எல்லாருமே சிதறுண்டு ஓடுகிறார்கள். அந்த கார்மலைட்ஸ் என்ற அந்த குழுவை சார்ந்தவர்களும் இங்கிலாந்திலே குடிபெயர்ந்து அங்கு இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய தலைவனாக இருந்தவர் தான் சைமன் ஸ்டோக் என்ற அந்த குரு. எனவே பிற்பாடு அன்னை மரியாள் அங்கே 1245வது ஆண்டிலே பெரிய ஒரு கலவரம் நடந்த ஒரு சூழ்நிலை, பல்வேறு விதமான அச்சுறுத்தல்கள். அப்பொழுதுதான் அன்னை மரியாள் ஸ்டைமன் ஸ்டோக் என்ப அவர்களுக்கு காட்சி கொடுத்து அந்த உத்தரியத்தை கொடுத்து, இதை யாரெல்லாம் அணிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய பாதுகாப்பு கிடைக்கும், அது மட்டுமல்ல நிறைந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறார். அன்றிலிருந்து தான் அந்த உத்தரியம் அணியக்கூடிய அந்த ஒரு பழக்கம் திரு அவையிலே உருவாக்கப்பட்டது என்பதையும் நாம் பார்க்கிறோம். இதுதான் மிக குறுகிய ஒரு வரலாறாக இருக்கிறது. எனவே அன்னை மரியாள் கார்மேல் மாதா, உத்தரிய மாதா என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் அவருடைய விழாவை சிறப்பிக்கிற நமக்கு இந்த தாய் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? யார் ஒருவர் இந்த உத்திரியத்தை அணிந்து வாழ்நாள் முழுவதும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் என்னுடைய பாதுகாப்பில் ஒப்படைக்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பை என்னுடைய பரிந்துரையை முழுமையாக கொடுப்பேன் என்ற உத்தரவாதத்தை கொடுக்கிறார். எனவே தான் இந்த குழந்தை பருவத்திலிருந்து வளர்ந்து வருகிற ஒரு சூழ்நிலையிலே, அதே போல நாம் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கிற பொழுதும் சரி, ஒவ்வொரு திருவருள் சாதனம் அளிக்கின்ற பொழுதும் அந்த சுரூப கயிறு அல்லது உத்தரியம் அணிவிக்கின்ற ஒரு பண்பை, பழக்கத்தை நாம் கடைபிடிக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு காலங்கள் நாகரிகங்கள் வளர்ந்து வந்திருக்கிற ஒரு சூழ்நிலையிலே எந்த அளவுக்கு இந்த உத்தரியத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பது ஒரு பெரிய கேள்வி. இன்றைக்கு பெரியவர்களாகிய நீங்களும் நானும் அதை சிந்தித்து பார்த்து நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த உத்தரியம் அணிகின்ற பழக்கத்தை தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும், அதை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற முதல் பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக இந்த நாளிலே அன்னை மரியாளுடைய முன்மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த தாயினுடைய கீழ்ப்படிதல், ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்று அதன்படி தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழக்கூடிய அந்த ஒரு தன்மை, என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் இறைவனுடைய மகிமைக்காக இறை திட்டம் நம்முடைய வாழ்வில் நடந்தேறுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் அன்னையைப் போல ஒரு அற்புதமான எளிய கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாய் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய இரண்டாவது ஒரு பாடமாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே கார்மேல் மாதா உத்தரே மாதா விழாவில் இந்த இரண்டு வாழ்வியல் பாடத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம். முதலாவதாக இந்த உத்தரயம் அணிகின்ற பழக்கத்தை நாமும் பின்பற்றி வருகின்ற தலைமுறை, நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளுக்கு அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உறுதி செய்து அதை அணியக்கூடிய பழக்கத்தை உருவாக்குவதும், அன்னையினுடைய முன்மாதிரியை பின்பற்றி அவரை போல என்றைக்கும் ஆண்டவருக்கு சிறந்த கருவிகளாக இருக்க நாம் தொடர்ந்து முயற்சிடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.